أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونصلي على عبد الله وعلى آله ومن تبع لهم إلى إحسان إلى يوم الدين. أما بعد. ஏகவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்து அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எமது இறுதி தூதரும் அல்லாஹுவின் அடியானும் அல்லாஹ் எங்களுக்காக வேண்டி அனுப்பப்பட்ட ஒரு முஅல்லிம், அவர் கற்றுத்தந்த பிரகாரம்தான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற நியதிக்கு உட்படுத்தப்பட்டு இன்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து முஸ்லிமாகிய எம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தி சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். அதே போன்று இன்று இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மூ இன மக்களும் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், புத்திஸ்ட் இவ்வாறு போன்ற இந்த மக்கள் அனைவர்களையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக என்று பிரார்த்தித்த வண்ணம் நான் சில விடயங்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். நான் கடந்த காலங்களில் என்னுடைய என்னுடைய இணையதளத்தில் நிறைய விஷயங்களை நான் பதிவிட்டிருந்தேன். அதாவது இந்த துபாய்க்கு வந்து வேலை செய்வது, துபாய்க்கு விசா தருகின்றோம் என்று ஏமாற்றுக்கள் இவ்வாறு நடக்கின்றது என்று நான் நிறைய விஷயங்கள்லாம் பதிவிட்டிருந்தேன். என் முகநூலை பார்த்து கொண்டு சிலவர்கள் இங்கு வந்த வந்தன் பிற்பாடு என்னை கான்டாக்ட் செய்தார்கள், என்னை நாடினார்கள், என்னிடம் தொலைபேசியில் விசாரித்தார்கள், தொலைபேசியில் அழைப்பை ஏற்படுத்தினார்கள். நான் அவர்களை சென்று சந்தித்தேன். அவர்கள் மூலமாக சில விடுவிகளை அவர்களுக்கு என்னால் இயன்ற உதவிகளை செய்து கொடுத்தேன். இவ்வாறு பலதரப்பட்ட உதவிகள் இருக்கத்தக்க இன்று நான் இணையதளத்தில், அதாவது டிக்டாக்கில் கூடுதலாக பார்த்து வரக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த கிண்ணியாவை சேர்ந்த ஒரு நபர், கிண்ணியாவை சேர்ந்தவர் இன்று துபாயில் வேலைவாய்ப்பு இருக்கின்றது. அது என்ன கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சலரி, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது திரம்ஸ், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது திரம்ஸ் சலரி. சுபஹானல்லாஹ், அப்படி ஒரு சலரி இந்த துபாயில் நான் இந்த இருபத்தி ரெண்டு வருஷமாக வருட காலங்களாக துபாயில் இருக்கின்றேன். நானும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வின் உதவியால் அல்லாஹு தாலா தந்த ஒரு நிஅமத் என்ற அடிப்படையில் நான் நல்ல ஒரு இடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். உண்மையில் இந்த துபாய்க்கு நாங்கள் விசிட் விசா தருகின்றோம், விசிட் விசாயில் வாருங்கள், இந்த வேலை இருக்கின்றது, அந்த வேலை இருக்கின்றது என்றெல்லாம் என்று பலதரப்பட்டவர்கள் ஏற்கனவே இந்த துபாயில் நாங்கள் நிறைய விஷயங்கள் டீல் பண்ணியிருக்கின்றோம், நிறைய பேரை பிடித்தும் கொடுத்திருக்கின்றோம். அவர்களை எந்த அளவுக்கு பிடித்தோம் என்று சொன்னால் கால் கைகளை கட்டி அவர்களை அந்த நைட்டோடு நைட்டாக சிஐடியின் கையில் கொடுத்து இந்த துபாயிட கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் அவர்கள் இன்று சிறை அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறெல்லாம் செய்தோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஆனால் இன்று இந்த இணையதளத்தில் இந்த துபாய் மஸ்ஜித் கிளீனிங், அதாவது பள்ளிவாயிலை துப்புரவு செய்த துப்புரவு செய்வதற்காக வேண்டி ஓப்பன் விசா என்று பெயரில் என்ன செய்கின்றார்கள், ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம், கிட்டத்தட்ட துபாய் மதிப்பின் பிரகாரம் ரெண்டு லட்சத் சரி ரெண்டாயிரத்தி நானூற்று ஐம்பது திர்ஹம்ஸ், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது திர்ஹம்ஸ் சலரி என்று போட்டு மக்களை கேவலமாக ஒரு அபகாண்டமான பொய்யை பொய்யை சொல்லி அவர்கள் இங்கு கொண்டு வந்து சீரழித்து சின்ன பின்னமாக்கக்கூடிய ஒரு நிலப்பாட்டு தான் இன்றைக்கி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் அல்லாஹு தாலாவை பயந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கி ஒரு முக்கியமான விடயம் என்ன சொன்னால், இன்றைக்கி ஹராம் ஹலால் என்கின்ற ஒரு விடயத்தில் நாங்கள் மிகவும் பொடுபோக்காக இருக்கின்றோம்.
எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஐந்து நேரம் அல்லாஹுவை சுஜூது செய்தால் மாத்திரம் போதும், அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை வழங்கி விடுவான் என்ற நிலப்பாட்டில் தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். உண்மையில் நீங்கள் சற்று சிந்திக்க வேண்டும், இந்த ஹராம் ஹலாலை பேண வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இலங்கையுடைய இலங்கை நாட்டினுடைய சுச்சுவேஷன் எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், நிச்சயமாக பொருளாதார விஷயங்களிலும் அந்த நாட்டில் வாழ்கின்ற அந்த அன்றைக்கு உழைத்து வாழ்கின்ற மக்களுடைய பொருளாதாரத்திலும் மிகவும் கஷ்டமும் இன்னலும் துன்பங்களுக்கு உள்ள உள்வாங்கி இருக்கக்கூடிய ஒரு நாட்டா நாடாகத்தான் இந்த இலங்கை இருக்கின்றது. அதிலும் இன்று ஒவ்வொரு குடும்பத்தையும் எடுத்துக்கொண்டால் மூணு நாலு பெண் பெண் பிள்ளைகள், அதே போன்று இரண்டு பெண் பிள்ளைகள், வாப்பா இருக்கின்றார், வாப்பாக்கு கால் வருத்தம், அதே போன்று வாத நோய், இவ்வாறு நோய்வாய்ப்பட்ட பிள்ளை நோய்வாய்ப்பட்ட தாய் தகப்பனை வைத்துக்கொண்டு இன்றைக்கு மூன்று நாலு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பமும் இருக்கின்றது. அந்த குடும்பங்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இவ்வாறு ஒரு விடயத்தை, அதாவது இந்த பாருங்கள், இவ்வாறு ஒரு விடயத்தை மஸ்ஜித் கிளீனிங் இருக்கின்றது, நீங்கள் முப்பதினாயிரம் நாற்பதினாயிரம் பைசா கொடுத்தால் போதும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஏமாற்றக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இவ்வாறான ஒரு நடு நிலைமைக்கு இருக்கக்கூடிய குடும்பம் என்ன செய்யும் என்று சொன்னால், நம்ம பிள்ளையை நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்புவோம் என்கின்ற ஒரு நிலைமைக்கு வருகின்றார்கள். எவ்வாறு வருகின்றார்கள் என்று சொன்னால், நாங்கள் இங்கே ஒரு நூறு ரூபாய் எடுப்பதற்கும் கஷ்டப்படுகின்றோம், நாங்கள் கொஞ்சமாவது இந்த பிள்ளைக்கு திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும், ஒரு குமர் பிள்ளை இருக்கின்றது, அந்த பிள்ளைக்கு திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும், என்னத்த ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கின்றது, அந்த ஆம்பளை பிள்ளையை அந்த திருமணம் முடிப்பதற்கு வைத்திருந்த காசை சரி நாங்கள் கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி அதன் அதன் மூலமாக சம்பாதித்து வரக்கூடிய பணத்தை எங்களோட பிள்ளைகளுடைய திருமணத்தை முடித்து வைப்போம் என்கின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு, அவ்வாறான நிலைமைக்கு தள்ளப்பட்டு என்ன செய்தார்கள், இப்படி கொண்ட ஏமாற்றுக்காரர்கள், அவர் பேர் ஆதில் என்று நினைக்கின்றேன், இப்படி கொண்ட ஏமாற்றுக்காரர்கள், அவருடைய போட்டோ நான் உங்களுக்கு ஷோ பண்றேன் பாருங்க, இந்தாக்கிறார். இப்படி கொண்ட ஏமாத்துக்காரர்கள், இவ்வாறான ஏமாற்றுக்காரர்கள் மூலமாக இன்னைக்கு நிறைய சமுதாயங்கள், நிறைய குடும்பங்கள் சீரழிந்து சின்ன பின்னமாக கொண்டிருக்கின்றது. மேலான கண்ணியத்துக்குரிய இலங்கை வாழுகின்ற அனைத்து மத மக்களும், இலங்கை வாழுகின்ற இலங்கை குடியரசு பெற்றவர்கள் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். இவ்வாறான பொய்யான தவகல் தவகல் தகவல் தகவல்களை அறிந்து கொண்டு, இவ்வாறான பொய்யான ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களுடைய மனது ஏற்றுக்கொண்டு இவ்வாறானவர்களுக்கு நீங்கள் உடனே போகாதீர்கள். வெளிநாடு போக வேண்டுமா? ஒரிஜினலாக எங்களுடைய இலங்கை அரசாங்க சட்டத்தின் பிரகாரம் வீரோ மூலமாக செயற்படுத்தக்கூடிய எத்தனையோ எத்தனையோ ஏஜென்ட்மார்கள் இருக்கின்றார்கள். நீதமாக, நிதானமாக, நேர்மையான வழியில் பயணிக்கக்கூடிய எத்தனையோ ஏஜென்ட்மார்கள் இருக்கின்றார்கள். அவர்களிடம் சென்று அவர்கள் நல்ல வேகன்சிகள் இருக்கின்றது, நல்ல வேலை வாய்ப்பு இருக்கின்றது, அதை நீங்கள் என்ன செய்யுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் இவரிடத்தில் வீரோ ஐடி இருக்கின்று கேட்டால் அதுவும் இல்லை. அதே போன்று இவர் ஏஜென்ட் ஆஃபீஸ் இருக்கான்னு கேட்டால் அதுவும் இல்லை. அவர் என்ன செய்கின்றார், இங்குள்ள ஷேக் ஹம்தான் ஷேக் அதாவது துபாயோட பிரின்ஸ்க்கு அவருக்கு டைரக்டாக தொடர்பு இருக்குதான். அவர் உம்மோட மாப்பிள்ளையா தான் நிற்கணும், அவரை தொடர்பு இருக்கிறேன்னு சொன்னா. உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்கும்போது சரியான ஒரு ஆத்திரம் ஆத்திரம் வருகின்றது. என்ன சொன்னால், இவ்வாறு எத்தனை பேர்கிட்ட இவர் ஏமாத்திருப்பார். முப்பதினாயிரம் நாற்பதினாயிரம் என்று விசா தருகின்றன என்று காசை வாங்கிவிட்டு போனே ஆன்சர் ஆன்சர் பண்ணுவது கிடையாது. இவருடைய நிறைய பிரச்சனைகள் என்னிடம் வந்தது. இப்படி துபாயில் விசா இருக்கின்றதா, இவ்வாறு வேலைவாய்ப்பு இருக்கின்றதா, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சலரி தருவதாக அவர் சொல்லுகின்றார், அது உண்மையா என்றெல்லாம் கேட்டு பலவிதமான தகவல்கள் என்று வந்தபோது அப்போதுதான் இவரை டிக்டாக்கை நான் எடுத்து பார்த்தேன். மாஷா அல்லாஹ் அள்ளி விட்டிருக்கிறாரு, தவக்கல் தலல்லான்னு பொய்யே.
நான் நினைக்கின்றேன் இந்த ஆசிப் அஸ்லமுக்கு இவருக்கு என்னமோ தொடர்பு கொண்டு இருக்கின்ற நினைக்கின்றேன். என்னால் கள்ளன் கள்ளனோடு தானே கூடுவான், நல்லவனோடு தொழுவனோட மார்க்கத்தை அறிந்தவனோடு கூட மாட்டான், சரியா? ஆனால் மாஷா அல்லாஹ்னு சொல்லி இவர் நல்லா பேசக்கூடிய ஒரு அந்த ஆக்களை அந்த இழுத்து இருக்கக்கூடிய ஒரு காந்த தன்மை வந்து அவர்கிட்ட இருக்குது. ஏன்னா சைத்தான் எழுத்து தான் அது இருக்கும், கூடுதலாக சைத்தான் தான் அந்த அந்த தன்மை இருக்கும். ஆனால் நிச்சயமாக இலங்கை வாழுகின்ற அனைத்து மத மக்களும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இவ்வாறு சீட்டிங் செய்யக்கூடியவர்களை நிச்சயமாக இனம் கண்டு அந்த நாட்டு அரசாங்கத்திடம் சென்று நிச்சயமாக நீங்கள் பிடித்துக் கொடுங்கள். அது எந்த மதம் என்று இங்கே பார்க்க பார்க்கப்படக்கூடாது. அது முஸ்லீமாக இருக்கலாம், இல்லை ஹிந்துவாக இருக்கலாம், இல்லை அது கிறிஸ்டியனாக இருக்கலாம், புத்ததாக இருக்கலாம். எந்த மதத்தை சேர்ந்தவர்கள், எந்த மார்க்கத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் புகார் செய்யுங்கள். இவ்வாறு போன்ற காவையர்களை நீங்கள் பிடித்து அவர்களை நாட்டு சட்டத்தின் பிரகாரம் முன்னிறுத்தி நிச்சயமாக அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், தண்டனை வழங்க வேண்டும், தண்டனை எடுத்துக் கொடுங்கள். ஏன்னு சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு அனுமதித்த விடயம்தான் இந்த தொழுகை. இந்த தொழுகையை கொண்டு நாங்கள் நிச்சயமாக பயன் பெற்று விடுவோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. நாங்கள் அஞ்சு நேரம் தொழுதாலும் நிச்சயமாக ஹராம் ஹலால் என்கின்ற விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் உண்ணுவது மட்டும் ஹராம் இல்லை, நிச்சயமாக இன்னொருவனுக்கு அநியாயம் செஞ்சு அநியாயம் செஞ்சு அநியாயத்தின் ஊடாக சம்பாதிக்கின்ற பணமும் ஹராம் தான். அந்த ஒரு அணு அளவு கூட எங்கள் உடம்பில் இருக்குமாக இருந்தால் அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாவிடத்தில் நாங்கள் நிச்சயமாக அந்த துவாவை பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த துவாவை நாங்கள் எத்துதான் எத்தனை தரம் தான் சுஜூதில் இருந்து நாங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த வகையில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இவ்வாறு இந்த ஆதிலை போன்று செய்கின்ற ஒரு காவலித்தனமான ஒரு கேவலமான வேலை செய்கின்ற அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். இன்று துபாயிலும் இருக்கின்றீர்கள், அவர்களுடைய பேர் பட்டியலும் இன்ஷா அல்லாஹ் வந்திருக்கின்றது. அதை நாங்கள் இனம் கண்டு நிச்சயமாக இந்த உலகத்துக்கு, இந்த சமுதாயத்துக்கு, இந்த துபாய் நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் நாங்கள் அதுக்குரிய தண்டனையை பெற்றுக் கொடுப்போம் என்பது சந்தேகம் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடம் சுஜூத் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் இந்த ஹராத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு சீட்டிங் செய்கின்றவர்கள் துபாயில் வேலை இருக்கின்றது, கிளீனிங் கம்பெனியில் வேலை இருக்கின்றது, பள்ளிவாயில் வேலை இருக்கின்றது, ஹோட்டலில் வேலை இருக்கின்றது, இவ்வாறெல்லாம் சொல்லி அவர்கள் இருப்பார்கள். ஆனால் எங்களுக்கு ஆறு லட்சம் தாங்க, ஏழு லட்சம் தாங்க, எட்டு லட்சம் தாங்க, உங்களை கூட்டிட்டு போனோடனே அடுத்த நாள் வேலை இருக்கின்றது, ரூமில் உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கின்றது, ரெண்டு வருஷத்துக்கு டிக்கெட் தருவோம், அதை தருவோம், இது தருவோம், இவ்வாறெல்லாம் பராட்டாவை புரட்டி போடுவது போன்று பல பல வார்த்தைகளை புரட்டி போடுவார்கள். ஆனால் நம்பிவிட வேண்டாம். இந்த இந்த வீடியோக்கு பின்னாலே என்னுடைய நம்பரை நான் பதிவு செய்வேன். யார் உங்களுக்கு துபாய்க்கு விசா தருவதாக சொல்லி இருந்தார்களோ, சொன்னாலும், இதுக்கப்புறம் நம்புவதாக இருந்தாலும், நீங்கள் அவர்கள் விசா பெற்றுக் கொள்வதாக இருந்தால் என்னிடம் ஒரு அபிப்பிராயத்தை கேளுங்கள். ஏனென்று சொன்னால் ஏமாந்து விடாதீர்கள். ஏமாறுகின்றவர்கள் இருக்கும் வரைக்கும் ஏமாற்றுறவன் நிச்சயமாக இருந்துதான் ஆகுவான். ஆகவே எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஏமாற்றுகின்ற ஒரு விடயத்தை, ஹராத்தை ஹலாலை எவ்வாறு பின்பற்ற வேண்டும், பேணி நடக்க வேண்டும் என்ற விடயத்தில் சொல்லியிருக்கின்றார்கள். எவ்வாறு சொன்னால், يطيل السفر أسعد عبر يمد إليه إلى السماء يا رب يا رب ومطعم الحرام ومشربه الحرام وملبس الحرام وأذي بالحرام فإن الله استجاب له. ஒரு மனிதன் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு மனிதனுடைய துவா நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் எந்த தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு பிரயாணத்தில் ஒரு மனிதன் துவா கேட்கிறானாக இருந்தால் எந்த தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த பிரயாணி அந்த பிரயாணி உதாரணமாக சொன்னார்கள், அந்த பிரயாணி அவன் தின்னுவதும் உடுப்பதும் அவனுடைய முழு வாழ்க்கையும் ஹராத்தில் இருக்கின்ற போது இன்னல்லாஹ் இஸ்தஜாபு லஹு, அல்லாஹ்விடத்தில் எவ்வாறு இவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கேட்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தொழுகையை கொண்டு மாத்திரம் சொர்க்கம் செல்ல முடியாது. அதே போன்று மக்களுக்கு நல்ல உபதேசம் செய்ய வேண்டும், நல்ல உபகாரம் செய்ய வேண்டும். எங்களால் உடம்பால் உடம்பால் உள்ளத்தால் எங்களை கையால் என்னென்னமோ உபகாரம் செய்யவே முடியுமோ அவ்வாறு உபகாரங்களை செய்து அல்லாஹுக்கு உகப்பான அடியார்களாக மாற வேண்டும். ஆகவே இனிமேல் இந்த இலங்கையில் வாழுகின்ற அனைத்து முஸ்லிம், அனைத்து ஹிந்து, அனைத்து கிறிஸ்டியன், அனைத்து சிங்களவர்கள் அனைவர்களும் நீங்கள் ஒன்றிணைந்து இந்த இவ்வாறான கா காவிகள் காவிகளின் கையில் அம்பிட வேண்டாம். இவர்களை நம்பி பணத்தை நீங்கள் செலவழிக்க வேண்டாம். இலங்கையின் அரசாங்கத்தின் பிரகாரம் உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட, அதே போன்று லைசன்ஸ் கொடுக்கப்பட்ட எத்தனையோ ஏஜென்ட்மார்கள் இருக்கின்றார்கள். அவர்களிடம் சென்று நீங்கள் என்ன செய்யுங்கள், இவ்வாறான விசாக்களை பெற்றுக்கொண்டு இந்த நாட்டில் எந்த நாடாக இருந்தாலும் சரி வந்து நீங்கள் வேலை செய்து நல்ல ஒரு இடத்துக்கு வாங்கல் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான உபதேசம். ஆகவே இந்த ஆதில் போன்ற எத்தனை பேர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் அவர்கள் மூலமாக நீங்கள் ஒரு காலம் என்ன செய்து விட வேண்டாம், நம்பிக்கையை இழந்து விட வேண்டாம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனை வைத்து தான் இந்த வெளிநாடு வந்து என்னுடைய பிள்ளையை திருமணம் முடித்துக் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கைக்கு கோட்பாட்டுக்கு உட்படுத்த உட்படுத்துகின்ற போதுதான் அவர்களுக்கு மனசில் ஆசை ஏற்படுகின்றது. அந்த ஆசையை இவர்கள் யூஸ் பண்ணுகின்றார்கள். நாங்கள் இவர்களிடம் இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு இவர்கள் வெளிநாடு அனுப்புவோம் என்று ஏமாற்றுவோம் என்று ஏமாற்றுகின்றவர்கள் தான் நிச்சயமாக இவர்கள். அந்த ஏமாற்றுகின்ற அந்த மனிதர்களை அவர்களிடம் அந்த பணத்தை வாங்கி ரிட்டர்ன் கொடுக்கும் வரைக்கும் அல்லாஹு தாலா இவர்களை சுவர்க்கத்துக்கு நுழைய வைக்க மாட்டான் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஆகவே நிச்சயமாக இவ்வாறு இவ்வாறு போன்ற ஒரு மனிதர்களுக்கு நீங்கள் உகப்பா உகப்பாக வேண்டாம். நீங்களும் பாவத்தாளியாகி விடுவீர்கள். ஏனென்று சொன்னால் தப்பு செய்கின்றவனை தட்டி கேட்க வேண்டும், தப்புக்கு உடந்தையாக கூடாது. அதே போன்று நேரான வழியை நாங்கள் காட்டிக் கொடுக்க வேண்டும். யார் தப்பு செய்தாலும் ஒரு நலவாக இருந்தாலும் அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? வமையஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமையஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. இந்த உலகத்தில் நாங்கள் கடுவளவு நன்மை செய்தாலும் கடுவளவு தீமை செய்தாலும் அதுவும் எங்களுடைய எங்களுடைய ஹிசாபில் எழுதப்படும் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஆகவே மேலான கண்ணியத்துக்குரிய இலங்கை வாழுகின்ற அனைத்து மக்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய விடயம்தான், இவ்வாறு இவ்வாறு கொண்டு இவ்வாறு போன்று ஏமாற்றக்கூடியவர்களின் வலையில் சிக்கிவிடாதீர்கள். ஆகவே இன்ஷா அல்லாஹ் என்னுடைய நம்பரை நான் இது பதிவு செய்கின்றேன். Zero five two sorry zero five zero two zero one six zero six five என்ற நம்பருக்கு யாராவது விசா தருவதாக சொல்லியிருந்தால் அவர்களிடம் அந்த நம்பரை வாங்கி எனக்கு கால் பண்ணி கேளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் தான் இது. இதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தெளிவினை பெற்றுக்கொள்வீர்கள். ஆகவே இந்த ஆதிலுடைய விஷயத்தில் நிச்சயமாக மிச்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஆகவே அல்லாஹு தாலா எல்லா மனித சமுதாயத்தையும் அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும் என்று நான் சிறிய உரையின் மூலமாக முடித்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் வீடியோக்களில் இவருடைய என்னென்ன செய்திருக்கின்றார், நான் அவசரமாக பேசுவதன் மூலமாக அவருடைய சப்ஜெக்ட் தெரியாமல் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எதிர்வரும் வீடியோக்களில் இவர் என்னென்ன செய்திருக்கின்றார், யாரால் குடும்பம் இருக்கின்றது, எப்படி கொடுத்தார், எப்படி வாங்கினார் என்பதையெல்லாம் நாங்கள் பதிவிடுவோம். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.